மிஷனரியான டாக்டர் டேவிட் லிவிங்க்ஸ்டன் ஒரு அற்புதமான மனிதர். 1813-ஆம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் பிறந்த இவர் சிறிய வயதில் அற்புதமான கனவுகளை கண்டார். மருத்துவம் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியில் ஆர்வம் கொண்டு தனது கல்வியை பலத்தமாக அடைந்தார். லிவிங்க்ஸ்டன் 1840-ஆம் ஆண்டில் ஆப்பிரிக்கா சென்றார். அவர் முதலில் ஜாம்பியாவின் மத்திய பகுதியில் பயணம் மேற்கொண்டார். அங்கு மக்கள் மருத்துவ உதவியின்றி மற்றும் கல்வியின்றி கடுமையாக துன்பப்பட்டு இருந்தனர். அவர் தனது மருத்துவ திறன்களை பயன்படுத்தி மக்கள் இடையிலான நோய்களை குணமாக்க ஆரம்பித்தார். இவர் கிராமங்களுக்கு சென்று நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவினார். அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட பல மருந்துகள் அப்போது உள்ள மக்களின் வாழ்வியல்களை மாற்றின. ஆனால் அவர் உணர்ந்த மிக முக்கியமான ஒன்றானது கல்வியின் முக்கியத்துவம். கல்வி இல்லாத மக்கள் எவ்வளவு பெரிய சவால்களையும் எதிர்கொள்வது கடினம் என்பதை அவர் உணர்ந்தார். லிவிங்க்ஸ்டன் மக்கள் கற்பதற்கான பாடங்களை உருவாக்கி கல்வியை பரப்ப ஆரம்பித்தார். அந்த பாடங்களில் மருத்துவ அறிவும் வாழ்க்கை திறன்களும் அடங்கின. அவர் ஆன்மீகத்தையும் மிகுந்த முக்கியத்துவம் அளித்தார். அவர் சொல்லியது போல், நான் எங்கே சென்றாலும் தேவைகளை நிரூபிக்கவும் மனிதரின் உண்மையான தேவைகளை பூர்த்தி செய்யவும் முயற்சிக்கிறேன் என்றார். அவருக்கு எதிரான சவால்கள் அதிகமாக இருந்தன. அவர் காட்டு அனுபவங்களை, நோய் தாக்குதல்களை மற்றும் தனிமையை கண்டு துன்பப்பட்டார். ஆனால் அவர் ஒருபோதும் தனது நோக்கத்தை கைவிடவில்லை. லிவிங்க்ஸ்டன் 1873-ஆம் ஆண்டு இறந்தார். ஆனால் அவரது சொந்த கதை, சாதனைகள் மற்றும் மனித நேயம் இன்றும் வரை நம்மில் உயிருடன் உள்ளன. அவரது முயற்சிகள் நாம் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதை உணர்த்துகிறது. நாம் வாழ்க்கையில் லிவிங்க்ஸ்டன் கதையை நினைத்தால் நாமும் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு கடினமாக உழைத்து முன்னேற முடியும் என்பதை நம்ப வேண்டும். இந்த கதையை படிக்க விரும்பினால் The Story of David Livingstone என்ற புத்தகத்தை பார்க்கலாம்.